ஹலோ வேஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம போறது ஒரு இளமையான திறமையான ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரி. அவங்க தங்களுடைய வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுல ஒரு சிறுவன், அதாவது பதினெட்டு வயசு நிரம்பிய ஒரு சிறுவன் வேலை செஞ்சுட்டு இருக்கான். அந்த சிறுவனை இரவு ஒரு மணிக்கு கூப்பிடுறாங்க. அதுக்கு பிறகு நடந்த அதிர்ச்சியான சம்பவத்தை தான் இந்த இடத்துல பார்ப்போம். அதாவது இந்தூர் நகரத்துல இருக்கிற ஒரு திறமையான ஐபிஎஸ் அதிகாரி தான் அனுபமா. அனுபமா சாதாரண ஒரு போலீஸா சேர்ந்து அதுக்கு பிறகு அவ படிச்சு அவருடைய திறமையால அனுபவத்தால இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளேயே ஐபிஎஸ் ஆகி மிகப்பெரிய ஒரு அதிகாரியா இருக்காரு. ஆனா அவர் விதவையாயிட்டார். ஏன்னா அவருடைய கணவர் ஆதித்யா விக்ரம் சிங் அவரு ஏசிபியா இருந்தாரு. ஆனா அவர் இளம் வயதிலேயே கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கார் ஆக்சிடென்ட்ல இறந்துறாரு. இப்ப அனுபமா தனிமையில வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க இந்தூர் நகரத்துல ஒரு தனிமையான ஒரு வீட்டுல வாழ்ந்துருக்காங்க. அது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலமரம், வேப்ப மரங்கள் நிறைஞ்ச ஒரு பெரிய ஒரு பில்டிங்ல அவங்க மட்டும் தனியா வந்து வாழ்ந்துருக்காங்க. எத்தனையோ முறை அனுபவமோட அப்பா அம்மா வந்து இங்க ஏன் தனியா வந்து வாழ்ந்துருக்க, நீ நகரத்துல வந்து வசிக்கலாம் வாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனா அனுபவமோ அதெல்லாம் வேண்டாமா, எனக்கு இங்கதான் பிடிச்சிருக்கு, நான் இங்கேயே வாழ்றேன் அப்படின்னு அவ சொல்றா. அவ தினந்தோறும் வேலைக்கு போவா, பரபரப்பா இயங்குவா. ஆனா வேலையில சின்சியரா இருப்பாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு செயலும் கூர்ந்து கவனிக்கிற அளவுக்கு பரபரப்பா இருக்கும். அந்த அளவுக்கு அவ நுணுக்கமா அனைத்து விதமான வழக்குகளையும் நேர்மையா செஞ்சு முடிப்பாங்க. ஒரு ரூபாய் கூட அவங்கள்ட்ட லஞ்சமே கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாம அவங்க பேரை கேட்டாவே அந்த நகரம் முழுவதும் நடுங்குவாங்க. இப்ப இப்போ ஒரு நாள் அவ வீட்டுல வந்து அமைதியா இருக்கா. இப்ப அவளுடைய தோழி பிரியா பிரியா நாயர் பிரியா நாயர் அவளுடைய வீட்டுக்கு வராங்க. அனுபமா, நீ இப்படி தனியா இருக்கிற, உனக்கு யாராவது வேலைக்கு வந்து ஆள் வச்சுக்க, தனியா எல்லா வேலையும் நீ செய்ய முடியாது அப்படின்னு அவ சொல்றா. ஆனா அனுபமா வேணாம்னு சொல்றா. இப்ப பிரியாவோட வற்புறுத்தலால சரி வேலையாள் இருந்தா சொல்லு அப்படின்னு அவ சொல்றா. இப்பதான் கொஞ்ச நாள் ஆகுது. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு இளைஞன் அழைச்சிட்டு வரா. அந்த இளைஞனுக்கு வயசு பதினெட்டு தான் இருக்கும். இவன் அனைத்து வேலைகளையும் செய்வான், ரொம்ப திறமைசாலி அப்படின்னு அந்த இளைஞனை சொல்றா. இப்ப அவனும் சரி அப்படின்னு அவனோட வீட்டுக்கு வேலை செய்ய போறான். அவன் பாக்குறதுக்கு இளமையாவும் அழகாவும் இருக்கான். ஆனாலும் ஒல்லியான தேகம், ஒல்லியான உடல், அழகு நிறைஞ்சிருக்கான். இப்ப அவளோட வீட்டுல அவன் வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். அவனோட ஏ டு செட், அதாவது காலைல எந்திரிச்சு செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊத்திட்டு வீட்டு வேலை செய்யறது, சமைக்கிறது அப்படின்னு எல்லா வேலையும் வேகமா செய்வான். இப்ப ஒரு நாள் வீட்டுக்கு வரா. அவனுடைய செயலை ஒவ்வொன்னா அவ கூர்ந்து கவனிக்கிறா. இப்பதான் ஆதித்யா வர்மா மாதிரி அத்தனை செயல்களும் வந்து இருக்குது. ஏன்னா அவளுக்கு டீ போட்டுட்டு வரான். இப்ப அவளுடைய கணவர் ஆதித்யா வர்மாவோட ஞாபகம் தான் வருது. ஏன்னா அவர் எந்த அளவுக்கு டீ போடுவாரோ அந்த அளவுக்கு அதே டேஸ்ட்ல டீ போட்டு கொண்டு வராரு. இப்ப இதை பார்த்து அவ மனசுல ஏதோ ஒண்ணு எழும்புது. இப்ப சரி இது சாதாரணமானது அப்படின்னு அவன் நினைக்கிறா. இப்ப ஒரு நாள் திடீர்னு உள்ள புக்கெல்லாம் அடுக்கி வைக்கிறான். அந்த புக்கு அவருடைய கணவர் எப்படி வந்து அடுக்குவாரோ அதே போலதான் அந்த சிறுவனும் அடுக்கிறான். இதை பார்த்து அவளுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தேகமாகுது. இப்ப அவ தினந்தோறும் டைரி எழுதுறது வழக்கம். அப்படி ஒரு நாள் அவ டைரி எழுதிட்டு வச்சுட்டு போறா. இப்ப மறுநாள் எழுந்துச்சு பாக்குறா. மறுநாள் எந்த பேஜில வந்து எழுதி வச்சாலோ அதே பேஜி திறந்திருக்குது. இதை பார்த்து அவ அதிர்ச்சி ஆவறா. இப்ப யார் இதை படிச்சிருப்பா, ஏதாவது இங்க நடக்குதா அப்படின்னு அவ யோசிச்சுட்டு இருக்கா. இப்ப மறுநாளாவது இப்ப மறுநாள் அவளுடைய மோதிரத்தை அந்த புக்ல வந்து வச்சிருப்பா. இப்ப அந்த மோதிரம் திடீர்னு காண போகுது. அவளுக்கு பயங்கர அதிர்ச்சி, எப்படி அந்த மோதிரம் காண போகும் அப்படின்னு அவ யோசிச்சு பாக்குறா. இப்ப விவேக்கு இங்க மோதிரம் ஒண்ணு காண போச்சு, மோதிரத்தை கவனிச்சி அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. இல்லையே, அப்படிலாம் நான் எதுவும் எடுக்கல மேடம், நீங்க ஏதாவது வச்சீங்கன்னா என்னிடம் வந்து எடுத்து வைக்க சொல்லுங்க, நான் முன்னாடியே நான் எடுத்து வைப்பேன் அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப அவ குழம்பி போய் நிக்கிறா. இப்ப அவன் வேலைக்கு போயிட்டு இரவு பன்னெண்டு மணிக்கு வரா. ஆனாலும் அந்த பில்டிங் முழுவதும் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. இதை பார்த்து அவ அதிர்ச்சி ஆவரா. எதுக்கு இந்த நேரத்துல விளக்கு எரிஞ்சிட்டு இருக்குன்ட்டு நேராக போறா. அவன் அதிர்ச்சி அடைஞ்சு போய் அப்படி நின்று இருக்கிறான். இங்க என்ன விவேக் பண்ற அப்படின்னும் அவன் கேக்குறாங்க. ஏதாவது பிரச்சனையா அப்படின்னும் அவ சொல்றா. இல்ல இல்லன்னு சொல்லிட்டு அங்க தோட்டத்துல தண்ணி தெளிச்சிட்டு இருக்கா. இந்த நேரத்துல தான் அவன் கையில ஒரு மோதிரத்தை பாக்குறா. விவேக், இந்த மோதிரம் யாருடையது அப்படின்னும் அவன் கேக்குறா. இப்பதான் அவன் சொல்றான், இது என்னுடைய அம்மாவது, என்னுடைய அம்மா குழந்தையிலே கொடுத்துருக்காங்க அப்படின்னும் அவன் சொல்றான். இப்ப இவளுக்கு நாளுக்கு நாள் கொஞ்சம் சந்தேகம் அதிகரிச்சுட்டே இருக்கு. இந்த இடத்துல பிரியாவுக்கு போன் பண்ணி அவன் வர சொல்றான். இது போல விவேக்கிடம் ஏதோ எனக்கு ஒரு மாற்றம் தெரியுது, அது என்னன்னு தெரியல, விவேக்கு பார்த்தா ஆதித்யா வர்மாவோட ஞாபகம் எனக்கு வருது அப்படின்னும் அவன் சொல்றாங்க. இப்ப அவனுக்கு போன்ல ஒரு மெசேஜ் ஒன்று வருது. நீங்க அதிகமா கேள்வி கேட்கறீங்க, இதுக்கு மேல இப்படிப்பட்ட செயல் நடந்தா வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னும் அந்த மெசேஜ் வருது. இதை பார்த்து ஒரு நிமிஷம் அதிர்ந்து போறா. அது இன்டர்நெட் மெசேஜ், அது எந்த ஒரு நம்பர்ல இருந்தும் வரல. இப்ப உடனடியா பிரியா நாயர்கிட்ட போன் பண்ணி கேட்கிறா. இது போல ஒரு போன் நம்பர்ல இருந்து இது போல அதிகமா கேள்வி கேட்கறீங்க அப்படின்னும் வந்துட்டு இருக்கு. இது வந்து வேற யார் மேலேயும் எனக்கு சந்தேகம் போல, நான் பேசுனது விவேக்கிடம் மட்டும்தான், அந்த பையன் விவேக்கிடம் மட்டும்தான் பேசினேன், ஆனா இதுல வேற ஏதோ விஷயம் இருக்கு அப்படின்னும் அவ சொல்றா. இப்ப பிரியா நாயர் என்ன சொல்றானா, இது சாதாரண விஷயம் கிடையாது, நான் இதுக்கு ஒரு டீம் ஒன்று அமைச்சு உடனடியா விசாரிக்க சொல்றேன் அப்படின்னும் அவ சொல்றா. இப்ப சரி அப்படின்னு வீட்டுக்கு வராங்க. சைபர் கிரைம் மூலயமா அது எங்கேருந்து வந்தது என்னன்னு ஆராய்ச்சிக்கு அனுப்பியிருக்காங்க. உடனடியா பிரியாவும் அவனை பத்தி அனைத்து விஷயங்களையும் சேகரிக்கிறாங்க. இப்பதான் அனுபவம் போன் பண்ணி இது போல ஆதார், ஓட்டர் ஐடி அனைத்துமே இப்பதான் சேகரிக்கப்பட்டிருக்கு, கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவன் எல்லாமே எடுத்திருக்கான், அதனால என்ன விஷயம்னு புரியல அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. ஆனாலும் அனைத்துமே நேர்மையா இருக்கு அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்ப இதை கேட்ட அனுபவமாவுக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாகுது. இப்பதான் பல விதங்களை யோசிக்கிறாங்க. இப்ப ஆதித்யா வர்மாவோட பழைய போட்டோ இருந்தா அனுப்புங்க அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. அவங்களும் ஒரு போட்டோ வந்து அனுப்புறாங்க. இப்ப அதை பிரிண்ட் எடுத்துட்டு போயிட்டு விவேக் நின்று இருக்கிறான். விவேக்கிடம் இது யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னும் அவன் கேட்கறாங்க. அப்ப விவேக் பார்த்துட்டு இது என்ன போலயே இருக்கு, இது யாருன்னு தெரியல அப்படின்னும் என்ன போலயே இருக்கிற யாரோ ஒருத்தன் சொல்லிட்டு அவன் போறான். அவளுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. இப்ப திரும்பவும் ரூமுக்கு வரா. ரூமுக்கு வந்த பிறகு ஒரு மெசேஜ் வருது, நீங்க ரொம்ப நெருங்கிட்டீங்க, இது ரொம்ப தப்பு அப்படின்னும் அந்த மெசேஜ்ல இருக்கு. இப்ப இதை பார்த்து மேலும் உறைஞ்சு போறா. உடனடியா ஆதித்யா வர்மாவோட அனைத்து விதமான கேஸ்களையும் அந்த வழக்கு மொத்தமாவும் வெளியெடுங்க அப்படின்னும் பிரியாவுக்கு உத்தரவுறா. இப்ப பிரியாவும் எல்லாத்தையும் தோண்டி எடுக்கிறாங்க. இப்ப பிரியாவிடம் ஏதோ ரகசியம் மறைஞ்சிருக்கு, அதனாலதான் இந்த அளவுக்கு மிரட்டுறாங்க, இத நம்ம தோண்டி பார்க்கணும் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்ப சரின்ட்டு அனுபவமா நேரா விவேக்கிடம் வராங்க. விவேக்க பார்த்து கடுமையான தோணில விவேக், எதுவும் மறைக்காதீங்க, உண்மையை சொல்லுங்க, ராகுல் உனக்கு தெரியும் இல்லையா அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. யார் ராகுல் அப்படின்னு அவன் கேட்கறான். இப்ப விவேக் சொல்றான், மேடம் நீங்க ஏதோ தப்பா நினைக்கிறீங்க, தப்பா புரிஞ்சு கொள்றீங்க, இது வந்து உண்மை இல்லை, நான் ஒரு சாதாரண வேலைக்காரன், நான் உங்களுக்கு வேலை செய்ய வந்திருக்கேன் அப்படின்னும் அவன் சொல்றான். இப்ப திடீர்னு விவேக்கு சமையலறைக்கு வரான். சமையலறையில் வந்து மேடம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சுவையான உணவு தயார் பண்றேன் அப்படின்னும் அவன் சொல்றான். இப்பதான் அவங்க ஒரு நிமிஷம் அதிர்ந்து போறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச உணவு அவருடைய கணவருக்கு மட்டும் தான் தெரியும். எப்படி இவன் அவளோட சார்பா ரெண்டு பேத்துக்கும் பிடிச்ச உணவை அவன் சமைக்கிறான் அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. இப்ப மேலும் சந்தேகமும் அதிகமாயிட்டு போகுது. இப்ப கதவு திறக்கிறாங்க. பிரியா பிரியா அனுபமா மேடம் வராங்க. வந்துட்டு இந்த போட்டோவை பாரு அப்படின்னும் அவங்க காமிக்கிறாங்க. அப்ப விவேக்கோட போட்டோவும் அதுவும் ஒன்னா இருக்கு. இப்பதான் விவேக் பார்த்து இனி பொய் வேண்டாம், உண்மையை சொல்லு, நீ யார் அப்படின்னும் அவங்க கேட்கறாங்க. விவேக் ஆழ்ந்து மூச்சை விட்டுட்டு, மேடம் நான் உங்களுக்கு எல்லா உண்மையும் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் உங்களுக்கு முதல்ல ஒன்று சொல்றேன், இந்த பில்டிங்கோட பின்னாடி ஒரு பங்களா இருக்கு, அதுல அண்டர் கிரவுண்ட் இருக்கு, அங்க வாங்க அப்படின்னும் அழைச்சிட்டு போறான். அந்த இடத்த சுட்டி காட்டுறான். அவங்களோட இதயம்லாம் படபடக்குது, இதய துடிப்பு அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. இங்க இவ்வளவு விஷயம் இருக்கா? இந்த பில்டிங்கு தன்னுடைய கணவருக்கு மட்டும் தான் தெரியும். அவரு வாங்கின பழமையான ஒரு கட்டடம் தான் இது. இதுல எப்படி இவ்வளவு விஷயம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு அவ நினைச்சிட்டு இருக்கா. இப்ப பிரியா சொல்றா, நீ அங்க தனியா போக வேண்டாம், நானும் வரேன் அப்படின்னு அவ சொல்றா. இப்ப அனுபமா சொல்றா, எனக்கு விவேக் மேல நம்பிக்கை இருக்கு, நாங்க போறோம் அப்படின்னும், நான் சொல்லும் போது சமைச்சு கொடுக்கும்போது நீ வா அப்படின்னும் அவ சொல்லிட்டு போறா. இப்பதான் அவன் முன்னாடி போயிட்டே இருக்கான். இப்ப பின்னாடி அனுபவம் போறா. இப்ப அங்க பெரிய ஒரு ஷோரூம் இருக்கு. அந்த ஷோரூம் ஓபன் பண்ணி உள்ள போறான். அவளுடைய துப்பாக்கியை சைடில் வச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கா. இப்போ அங்கே ஒரு பெட்டி இருக்கு. அந்த பெட்டியில பழைய காகிதமும் லேப்டாப்பு பூட்டு போட்ட ஒரு பெட்டி அப்படின்னு அந்த பெரிய பெட்டிக்குள்ள இருக்கு. இப்போ அந்த லேப்டாப் எடுத்து இதை ஓப்பன் பண்ண அப்படின்னும் அவன் சொல்றான். இதோட பாஸ்வேர்டு எனக்கு தெரியாது அப்படின்னு அவன் சொல்றான். உங்களுடைய கல்யாண நாள் பாஸ்வேர்டு தான் அப்படின்னும் அவன் சொல்றான். இப்ப அதே போல அவ டைப் பண்றா, லேப்டாப்பும் ஓப்பன் ஆகுது. ராகுலுடைய ஒரு கடிதம் வந்திருக்கு. இது மிகப்பெரிய ஒரு போதை கடத்தல் கும்பல். அந்த கும்பலுடைய பத்தாயிரம் கோடி சரக்கு மொத்தமா ஒரு இடத்துல பதுக்கி வச்சிருக்காங்க. அந்த இடத்த காமிக்கும் போதுதான் அனுபவமா கணவரை கொன்னது. இப்ப அந்த சரக்கு எங்க இருக்கு, அதை வந்து எப்படி வச்சிருக்கோம், அதை எப்படி அரசுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு பல விஷயம் வந்து ஒளிஞ்சிருக்கு. ஒரு சிறிய துரும்பு வெளில தெரிஞ்சா கூட அவங்க உயிரோட விட மாட்டாங்க அப்படின்னும் அதுல வந்து எழுதியிருக்கு. கீழே ராகுல்னு அப்படின்னு கையெழுத்தும் போட்டிருக்கு. இப்ப அவளோட கண்கள் கலங்குது. இப்ப உடனடியா விவேக்க பாக்குறா. விவேக், நீ உண்மையை யாரு, உண்மையை சொல்லு அப்படின்னும் அவ சொல்றா. அவளுடைய குரல்ல கோபமும் அனுதாபமும் கலந்துருக்கு. அப்ப அவன் சொல்றான், இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கிடங்கு ஒன்று வெடிச்சது. அந்த கிடங்கு வெடிச்சதால தான் அந்த குற்றவாளி ராகுல் தப்பிச்சான். அந்த இரவு அந்த திட்டம் எனக்கு சொல்லப்பட்டது. நான் உடனடியா இவங்க பேசிட்டு இருக்கும் போதே வெளியில யாரோ ஒரு பயங்கரமான ஆளு கருப்பு கோட்டை அணிஞ்சு வெளில நிக்கிறான், வெளியே வாங்க அப்படின்னும் சத்தம் போட்டிருக்கிறான். அதை கேட்டு அவங்க ரெண்டு பேரும் வெளில ஓடி வராங்க. இப்ப அவன் கையில பளபளப்பான ஒரு கத்தியோட நிக்கிறான். இப்ப விவேக்க பார்த்து, விவேக் இது என்னன்னு தெரியுதா, யாருன்னு தெரியுதா அப்படின்னும் அவன் கேட்கிறான். அவதான் உங்களுடைய கணவரை கொன்ற அதே குற்றவாளிகள் தான் இவங்க அப்படின்னும் அவன் சொல்றான். இந்த டைரியை தான் இத்தனை நாள் தேடிட்டு இருந்தாங்க. அந்த போதைப் பொருள் எங்க இருக்குன்னு எல்லா விஷயமும் அந்த டைரியில தான் இருக்கு. இப்போ அது அவங்களுக்கு தேவை அப்படின்னும் அவன் சொல்றான். உடனே பிரியா வந்துட்டு எதுக்கு உயிரை பயணம் வச்சுக்கிட்டு இந்த டைரியை கொடுத்துருங்க அப்படின்னும் அவன் சொல்றான். ஆனாலும் அனுபமா கோபத்தோட என்னுடைய கணவர் இறந்தது இதனால தான், அதை நான் பழி தீர்க்காம நான் விட மாட்டேன், இதை நான் வெளியே கொண்டு வருவேன் அப்படின்னும் அவ சொல்றா. இப்ப துப்பாக்கியால மேல் நோக்கி சுடுறா. ஆனா அடுத்த நிமிஷமே அங்கிருந்து முகமூடி கோட்டணிஞ்சவன் உடனடியாக அங்கிருந்து ஓடிடுறான். அவங்க எவ்வளவு துரத்துறாங்க, ஆனாலும் அவனை பிடிக்க முடியல. அடுத்த நிமிஷமே மாயமா மறைஞ்சிடுறான். இப்ப அனுபமா வீட்டுக்கு வரா. அவனுடைய கணவர் எப்படி இறந்தாரு, என்ன நடந்தது அப்படின்ற ஒவ்வொரு விஷயமா தேடி தேடி கண்டுபிடிக்கிறா. அந்த போட்டோ, அன்னை இரவு என்னென்னலாம் நடந்தது அப்படின்றத தோண்டி பாக்குறா. இது அனைத்துமே விவேக்குக்கு செய்தியா அனுப்புறா. இப்ப விவேக் வந்து, மேடம் நீங்க வெளில போவேணாம், நீங்க போனா உன்னை கொன்றுவாங்க, உன்னை கொல்றதுக்காக வெளியில காத்துட்டு இருக்காங்க அப்படின்னும் அவன் சொல்றான். ஆனா அனுபவமா பயங்கரமா கோவப்படுறா. என்னுடைய கணவரை கொண்டவர்களை பழி தீர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ வெளில போறா. இப்பதான் பிரியா சொல்றா, இந்த இடத்த சுத்தி கண்காணிக்க போலீஸ் நிப்பாட்டு இருக்கோம், ஒரு துரும்பு கூட நகரக்கூடாது அப்படின்னும் அவ சொல்றா. அனுபமா விவேக் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பழைய கிடங்குக்கு போறாங்க. இப்ப அந்த கேட்டை திரும்ப நெருங்குறாங்க. இப்ப அனுபவமா விவேக் கிட்ட கேட்கிறா, உண்மையை சொல்லு விவேக், நீ யாருன்னு சொல்லு அப்படின்னும் அவ கேட்கிறா. இப்ப அவன் சொல்றான், மேடம் நான் உங்க கூட இருக்கிறேன், உனக்கு எதுவுமே நடக்க விடாம நான் பார்த்துப்பேன் அப்படின்னும் அவன் சொல்றான். இது சொல்றது அவருடைய கனவு சொல்ற மாதிரியே ஒரு அரவணைப்பும் அதுல இருக்கு. அவங்க மேலும் பேசுறதுக்கு நேரம் கிடைக்கல. அவங்க ரெண்டு பேருமே அந்த கிடங்குள்ள நுழையிறாங்க. இப்ப திடீர்னு அந்த பெரிய மனிதர் முன்னாடி தெரிகிறாரு. பின்னாடி ரெண்டு பேரு பெரிய ஒரு கன்னோட வராங்க. இப்ப அந்த பெட்டியை என்னிடம் கொடுத்துருங்க, அதுல உள்ள லேப்டாப்பு பென்டிரைவ் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப அவங்க பேசிட்டு இருக்கும் போதே விவேக்கு அவன் கையிலிருந்து கண்ணீர் புகை கொண்ட வீசுறான். இப்ப அடுத்த நொடி அவங்க திக்குமுக்கு தெரியாம எல்லாம் அங்கேயும் இங்கே ஓடுறாங்க. இந்த நேரத்துல விவேக்கு துப்பாக்கி வச்சிருந்த ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு வீழ்த்துறான். இப்ப அடுத்த நொடி அனுபவமும் கருப்பு முகமுடிக்காரனை பிடிக்கிறா. இப்ப அவனை பிடிச்சி அந்த முகமுடி கழட்டுறா. அது வேற யாரும் இல்ல, அது ஒரு பரிச்சயமான முகமா தெரிஞ்ச முகமா இருக்கு. ஆ அதுதான் ஓய்வு பெற்ற டிஐஜி, அவருடைய கணவருடைய முன்னாள் சீனியர். ஆச்சரியத்துல உறைஞ்சு போறா. இப்பதான் விக்ரம் சிங் லேசா சிரிக்கிறாரு. அப்பதான் சொல்றாரு, இந்த கடத்தலுக்கு இடையூறா இருந்த உன்னுடைய கணவரை நான் தான் கொன்றேன், இப்ப நீயும் வந்துட்டியா அப்படின்னும் அவர் கேட்கிறாரு. இந்த கடத்தலை நான் தான் செஞ்சேன், நான் எவ்வளவு சொல்லியும் உன்னுடைய கணவர் கேட்கல, அதுதான் போட்டு தள்ளினேன், அதனாலதான் அவனை அங்கேயே கொன்னேன். இப்ப பேசிட்டு இருக்கும் போதே அந்த இளைஞன், மேடம் நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு இப்ப இதுக்கான நேரம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு முன்னாடி வரான் விவேக். ஆ இப்ப தன்னுடைய முகத்துல இருந்த மாஸ்கை அப்படியே கிழிச்செடுக்கிறான். அது அவருடைய கணவர் ஆதித்யா வர்மா. இப்ப அவர் கண்களிலிருந்து கண்ணீர் வழியுது. அதான் இவ்வளவு பெரிய கும்பலை, இப்ப இந்த கும்பலை கூண்டோடு பிடிக்கிறதுக்கு தான் இவ்வளவு விஷயம் நான் இறந்த மாதிரி நடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை விஷயங்களையும் வெளில கொண்டு வரான். நீங்க வச்ச குண்டு எனக்கு முன்கூட்டியே தெரியும், அதனாலதான் நாங்க ஏற்கனவே செட் பண்ண பாடியை அந்த கார்ல வச்சுட்டு நாங்க அப்பவே தப்பிச்சிட்டோம். இப்ப அந்த கார் வெடிச்சு தரிச்சு அது என்னுடைய உடல் அப்படின்னு பிரேத பரிசோதனையில கொடுக்க சொன்னோம். இப்ப இதனால என்னுடைய குடும்பம் மட்டும் கிடையாது, இந்த உலகத்தையே நம்ப வச்சோம் அப்படின்னு சொன்ன பிறகு அங்குள்ள போலீஸ் டீம் அத்தனை பேரும் ஒவ்வொருத்தரா வெளில வராங்க. இப்ப விக்ரம் சிங்கும் அவருடைய ஆட்களையும் மொத்தமா கைது செய்யறாங்க. இப்ப அந்த பில்டிங்கை சுத்தி போலீஸ் வளைக்கப்படுது. விக்ரம் சிங்கும் அவங்க கூட உள்ள கூலி ஆட்களையும் மொத்தமா கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. அனுபமா அவருடைய கணவர் ஆதித்யா வர்மாவை கட்டிப்பிடிச்சிட்டு அழுகுறா. அவருடைய வாழ்க்கை திரும்பவும் தொடங்குது.